இந்த ஆண்டு 2025 தைப்பூசமானது பிப்ரவரி 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வருகிறது. பூசம் நட்சத்திரம் தொடங்கும் நேரம் பிப்ரவரி 10ஆம் தேதி அன்று மாலை காலை 6 மணி 1 நிமிடம் PM மணிக்கு தொடங்குகிறது. பூசம் நட்சத்திரம் முடிவடையும் நேரம் பிப்ரவரி 11ஆம் தேதி அன்று மாலை காலை 6 மணி 34 நிமிடங்கள் PM மணிக்கு முடிவடைகிறது. ஆன்மீக வாசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் தைப்பூசம் 2025ஆம் ஆண்டு எப்போது வருகிறது என்பதை கொடுத்துள்ளோம். தைப்பூசம் என்பது தமிழ்க் கடவுளான முருகப்பெருமானுக்கு கொண்டாடப்படும் விழா ஆகும். தமிழ் மாத பஞ்சாங்கத்தின்படி 10வது மாதமான தை மாதம் கொண்டாடப்படும் விழா ஆகும். தைப்பூசம் கேரளாவில் தைப்பூயம் என்றும் அழைக்கப்படுகிறது. தைப்பூசம் கொண்டாடப்படுவதற்கு ஒரு வரலாற்று காரணம் உள்ளது. முருக பெருமான் தனக்கு கிடைக்க வேண்டிய ஞானப்பழம் கிடைக்காமல் போனதால் கோபித்துக் கொண்டு கைலாயத்தில் இருந்து சிவன், பார்வதி, விநாயகர் மீது வெறுப்புற்று பண்டார கோலத்தில் முருகப்பெருமான் பழனி மலையில் குடியேறிய நாளையே தைப்பூசம் திருவிழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தைப்பூச நாளில் அனைத்து முருகன் கோவில்களிலும் திருவிழா பிரமாண்டமாக கொண்டாடப்படும். எனவே இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு தைப்பூசம் எப்போது வருகிறது, தைப்பூசம் வழிபாடு செய்ய நல்ல நேரம் எப்போது உள்ளிட்ட விவரங்களை இப்பதிவில் பின்வருமாறு கொடுத்துள்ளோம். வாருங்கள், படித்து தெரிந்து கொள்ளலாம்.